ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சொந்த தொழில் செய்யணும், அந்த சொந்த தொழிலை செஞ்சு அது மூலமாக நமக்கு லாபத்தை பெருசாக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும். எல்லாரும் சாதிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. கிரகங்கள் வலுவாக இருக்க வேண்டும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை கொண்டு போய் விற்றா கூட அவங்க பொண்ணாக்கி காசாக்கி கொண்டு வந்திருப்பாங்க. சில பேர் தங்கத்தை கொண்டு போய் விற்றா கூட அது வந்து இவங்களுக்கு வந்து கரியாக தான் போகும். அப்போ அவங்கவுங்க ஜாதகப்படி அந்த கிரகங்கள் வந்து வலுவாக இருக்கிறவங்க வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வந்து சொந்த தொழிலை வந்து சாதிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது அவரவர் ஜன ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் தன்மையை பொறுத்து. ஆனால் சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஆசை உள்ளே வருது அப்படின்னாலே அங்கேயே உங்களுக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வலுவாக இருக்குது. லக்னாதிபதி 10ஆம் அதிபதியோட தொடர்பு இருக்கிறாரு, அல்லது 10ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் 10ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது அப்படிங்கும்போது கண்டிப்பாக சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆசை உருவாகும். அந்த ஆசை நியாயமான ஆசை. ஏன்னா எல்லாருக்குமே காசு பணம் சம்பாதிச்சு நம்மளும் கோடீஸ்வரர் ஆகணும், வாழ்க்கையில் லட்ச நேரம் ஒரு வீடு வாங்கணும், காரு பங்களான்னு வாங்கி ஜெகஜோதியாக வாங்கி செட்டில் ஆகணும்னு ஆசை இருக்கும்ல. அந்த ஆசை நியாயமான ஆசை. ஆனால் அந்த ஆசை எல்லாருக்கும் நிறைவேறுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொடி கட்டி பறப்பாங்க தொழிலில். ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தொழிலில் வந்து ஊர் ஊராக மாவட்டம் மாவட்டமாக எல்லா பக்கமும் கிளை ஏற்படுத்தி பெரிய லெவலெலாம் இப்போ இருக்கிற நண்பர்கள் பார்க்குறோம்ல. சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொத்து சுகத்தை வந்து விற்று போட்டு தொழிலை ஆரம்பித்து, ஏன்டா அந்த தொழிலை ஆரம்பித்தோம், அதுக்கு சொந்த நம்ம சொத்து பத்து இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நஷ்டத்தை நோக்கி நகரும். அப்போது நஷ்டத்தை நோக்கி நகரும் அன்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன? சொந்த தொழிலில் டாப்பில் போயிட்டுருக்குது, கடன் வாங்கினாலும் சொந்த தொழில் டாப்பில் போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் அதை யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் தொழில் சரிவை நோக்கி நகரும் பொழுது, தொழில் நஷ்டத்தை நோக்கி நகரும் பொழுது கண்டிப்பாக நம்ம யோசிப்போம்ல, ஏன் நம்மளுக்கு மட்டும் இந்த மாதிரி அமைப்பு இருக்குது? அப்போது சொந்த தொழிலில் வந்து நஷ்டம் ஏற்படுற அன்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன? இதுக்கு வந்து எனக்கு ஜாதகம் இல்லையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிற அன்பர்களுக்கும் இந்த பரிகாரம் பொருந்தும். சரிங்களா? ஜாதகம் இருந்தாலும் செய்யலாம், ஜாதகம் இல்லாட்டியும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி நகரும். சரி, என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு எருமை மாடை தேர்ந்தெடுத்துக்குங்க. உங்கள் ஊரில் இருந்தாலும் சரி, வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இல்லை பக்கத்துலேயும் இல்லை, வேறு ஊர்களில் தான் இருக்குன்னா எருமை மாடு எங்கே இருக்கோ அந்த எருமை மாடு இருக்கிற இடங்களுக்கு போய் உங்கள் வீட்டில் உள்ள கழனி தண்ணி இருக்குல்ல, சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு மிச்சமாக வைக்கிற கழனி தண்ணி இருக்குல்ல, அந்த கழனி தண்ணியை கொண்டு போய் உங்கள் கையாலே கலக்கி அந்த எருமை மாட்டுக்கு வச்சுட்டு அந்த எருமை மாடை 3 முறை வலம் வந்தால், இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக வாரம் ஒரு முறை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சனிக்கிழமை நாள் சனிக்கிழமை நாள் போய் கரெக்டாக அந்த பரிகாரம் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க.
உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் வலுவாகி அவரே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தொழில் சார்ந்த விஷயத்தை வந்து பல மடங்கி பெருக்கி கொடுப்பார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி அப்படிங்கிறது எருமை சம்பந்தப்பட்ட விலங்கு சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ சனி பகவானுக்கே நீங்கள் சனி என்று சொல்லக்கூடிய அந்த கழனி தண்ணியை கலக்கி உங்கள் கையால் கலக்கி நீங்களே வச்சுட்டு அவரை நீங்கள் வலம் வரும் பொழுது உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிகளை அந்த சனி பகவான் அடியோடு அகற்றி விட்டு, ஏன்னா நீங்கள் வந்து உணவு நேரடியாக கொடுக்குறீங்க. பொதுவாகவே நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆள் வந்து ஒரு வண்டி கேட்குறாங்கன்னு வைங்களாம். எப்போ ஒரு வண்டியை வந்து கொடுப்பா, நான் அப்படி இதுவரை போயிட்டு வரேன் அப்படிங்கும்போது அந்த சோழிலாம் ஆகாது, வண்டி கேட்காத, வேறு எதனாலும் கேளு அப்படிம்பீங்க. ஏன்னா வண்டி வாகனங்கள் மேலே ஒரு அளப்பிரியாத ஒரு பாசம் அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுக்குமே இருக்கும். சனி பகவானுடைய வாகனம் அப்படிங்கிறதே எருமை சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அது எப்படி சனி பகவான் வாகனம் அப்படிங்கிறது எருமை? நீங்கள் லாஜிக் சரியா இல்லையே, காகம் தானே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. சனி பகவான் யாரை வந்து தெய்வமாக வணங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா யம தர்ம ராஜாவை தான் சனி பகவான் வந்து கடவுளாக வணங்குவார். சனி பகவானுக்கு செய்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து யம தர்ம ராஜா என்று சொல்லக்கூடிய அவருடைய வாகனம் என்று சொல்லி எரும மாட்டுக்கு அந்த பரிகாரத்தை பண்ணும் பொழுது நீங்கள் வந்து நேரே போய் ஒரு ஊரில் இருக்கிற பஞ்சாயத்து தலைவரை பார்க்கறதோட எம்எல்ஏ பார்த்தா வேலை முடிஞ்சு போச்சு. இந்த கான்செப்ட் தான், சரிங்களா? நேரே எரும மாடுக்கு நீங்கள் மருந்த கழனி தண்ணியை வச்சு நீங்கள் அதை சுற்றி ஒரு 3 முறை வலம் வந்து தொட்டு வணங்கிட்டு இப்படியே நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது உங்கள் தொழிலில் வந்து எந்த நிலையில் இருந்தாலும் இந்த சனி பகவான் யோகத்தை கொடுப்பார். அதை கொடுக்கறதுக்கு அந்த எருமைக்கடா வாகனம் என்று சொல்லக்கூடிய அந்த யம தர்மராஜா வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார். ஏன்னா அவர் ஆசீர்வாதம் பண்ணியாச்சு அப்படின்னாச்சுன்னா உங்கள் தொழிலுக்கு அழிவில்லை, உங்களுக்கும் அழிவில்லை. ஏன்னா அவர் வந்து உயிரை பறிக்கிறதுக்கு உண்டான கிரகம், தெய்வம். அவர் வந்து உயிரை மட்டும் தான் பறிப்பார். ஆனால் தொழிலில் நீங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தினாலும் உயிரை பறிக்கிறதுக்கு சமம் தாங்க. அப்போது அந்த எருமை சம்பந்தப்பட்ட வாகனத்தை நீங்கள் சுற்றி வந்து கழனி தண்ணி வச்சு நீங்கள் கையெடுத்து வழிபாடு செய்யும் போதே அங்கே சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து வித கர்மாவையும் அங்கே அடியோடு அழித்து விடுவார். உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து லாபங்கள் கண்டிப்பாக பிரதிபலிக்கும், மிகப்பெரிய யோகமாக இருக்கும். ஆனால் இதில் என்ன கான்செப்ட்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எருவு மாடை கொஞ்சம் தேடி பிடிக்கணும். எருவு மாடை வந்து ஒரு காலகட்டத்தில் ஊருக்கு 10 எருவு மாடு இருந்த காலங்கள் இருக்குது. இன்றைக்கி எருமை மாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு நான் எனக்கு தெரிஞ்சு நான் சுற்றி பார்க்குற லெவலில் வந்து பெரிதளவு இல்லை, ஒவ்வொரு கிராமங்களில் இருக்கும். அப்போ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுத்து போனீங்கன்னா சரி, சரிங்களா? இன்னைக்கு எருமை மாடு அப்படிங்கிறது இன்றைக்கி மனிதர்கள் எல்லாம் சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. போடா எருமை மாடுன்னு சொல்லி நம்மளை நாமளே சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது நீங்கள் இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க, எந்த நிலையில் இருந்தாலும் தொழில் லாபங்கள் இருக்கும்.
அடுத்து தெய்வ வழிபாடுன்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து எந்தெந்த கோவிலுக்கு போனாலும் சரி தொழில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதாக நினச்சி சுத்தமான செக்கில் ஆற்ற நல்லெண்ணெயை கொண்டு போய் அந்த இறைவனுக்கு எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு விளக்கு போடணுங்கிற யோகம் இருந்தால் விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. சில ராசிக்காரங்க விளக்கு போட்டு வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிற நிறைய வீடியோ கொடுத்துருக்கிறேன். அப்போ உங்கள் ராசி இலக்கணம் தகுந்தாற் போல் விளக்கு போடலாம்னா விளக்கு போடுங்க, எண்ணெய் காப்பும் சாத்துங்க. சரிங்களா? விளக்கு போடக்கூடாத அமைப்பில் இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா இறைவனுக்கு எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு மட்டும் அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னால் எண்ணெய் காப்பு சாத்துவாங்க. அந்த எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் சுத்தமான செக்கில் ஆட்டுற எள்ளுள்ள நல்லெண்ணெயாக இருக்கணும். கலப்படமாக 5 வகை எண்ணெய்லாம் அவங்க கொடுத்தா கொடுக்கக்கூடாது. ஒரே வகை எண்ணெய் கொண்டு நீங்கள் கொடுத்து பாருங்கள், தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கண்டிப்பாக முன்னேற்றங்கள் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இன்னொரு விஷயம், இயலாமையில் இருக்கிறவங்களுக்கு வந்து செருப்பு தானமாக வாங்கி கொடுங்க. செருப்புனா சனி பகவான். அப்போ இயலாமையில் இருக்கிறவங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து குப்பையை கூட்டி சாக்கடை சுத்தம் பண்ணுறதுக்கு படுறாங்களா, இது போன்ற நிலையில் இருக்க அன்பர்களுக்கு செருப்பு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதையும் தாண்டி எளிமையாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, உடல் ஊனமுற்ற அன்பர்களுக்கு தான் நீங்கள் இந்த செருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தானம் கொடுக்கும்பொழுது அது பரிபூர்ணமாக வேலை செய்யும். ஏன்னா சனி அப்படிங்கிறது மந்தன், உடல் ஊனமுற்ற கிரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தானமாக செய்யும் பொழுது நேரடியாக சனி பகவானுக்கே செய்யறதுக்கு உண்டான சூழல் உருவாகிறோம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து எனக்கு செருப்பு வேண்டாங்க, ஏதாவது உணவு வாங்கி கொடுங்கன்னு கேட்பாங்க, வாயை திறந்து கேட்பாங்க. அவங்க சூழல் அப்படி. அந்த மாதிரி கேட்டாங்கன்னா செருப்பையும் வாங்கி கொடுங்க, உணவையும் வாங்கி கொடுங்க. சரிங்களா? அவங்க வாயை திறந்து என்ன கேட்குறாங்களோ அதை செய்யுங்க. ஏன்னா சனி பகவான் நேரடியாகவே உங்களுக்கு கேட்கறதுக்கு உண்டான கணக்கு தான் அது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற கிரகங்கள் வந்து நம்மளுக்கு நேரடியாக வந்து இதை செய்ய அதை செய்ய நம்மளை கேட்காது. இந்த மாதிரி ஒரு உறவுகள் மூலமாக உங்களுக்கு வந்து சில விஷயங்களை கேட்கும்போது நீங்களே அதை செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக தொழிலில் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நஷ்டங்கள் ஏற்படாது. இதில் ஏழரை சனி, அஷ்டம சனி அப்படி இப்படின்னு எது வேணாலும் உள்ளே வரட்டும், இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஏழரை சனி வரும் காலங்களில் கூட தொழில் நஷ்டமாகாது. அஷ்டம சனி வரும் காலங்களில் கூட தொழில் நஷ்டம் இல்லாமல் சொந்த தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமாக அப்படியே போயிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பரிகாரம் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்கள் வீட்டில் வந்து முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம், வயதாகி இறந்தவங்களுக்கு முன்னோர்கள், வயதாகி ஒரு அப்பா தலைமுறைக்கு முன்னால் தாத்தா பாட்டி தலைமுறை இப்படி இது போன்ற முன்னோர்களுக்கு வந்து மறக்காமல் நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு வர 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 என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பித்திருக்கள் ஆசீர்வாதம் சிறப்பாக கிடைக்கும். பித்திருக்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும் போதே உங்களுக்கு என்ன ஆகும்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் அடியோடு அகன்றுவிடும். சரிங்களா? இது போன்ற நிறைய பரிகாரங்கள்லாம் வந்து சொந்த தொழிலுக்கும் சனி பகவான் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கும் நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ஒரு 5000 வீடியோ கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அவ்வளவும் ஒவ்வொரு தலைப்பில் கொடுத்துருப்பேன். அந்தந்த தலைப்பில் உங்களுக்கு என்னென்ன கான்செப்டில் வேணுமோ அதை அப்படியே ரகம் வாரியாக நீங்களே பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என் நம்பர் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.